வணக்கம்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஸ்வீட்டு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்பு லட்டு. கம்பு உருண்டை, கம்பு லட்டு எல்லாமே நம்ம வச்சுக்கிற பேர் தானேங்க. கம்புனால் செய்த ஒரு உருண்டை. இது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டியாக கம்பு நிறைய எடுத்துக்கணும். கம்பை மாவு அதை நெய் விட்டு வறுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். இது கூட என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அடிஷ்னலாக கொஞ்சம் வேர்க்கடலை, கொஞ்சம் வறுக்கடலை, கொஞ்சம் பாசிப்பருப்பு, இதெல்லாம் மிதமான தீயில வந்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி நெய் விட்டு ரோஸ்ட் பண்ணி அதை பவுடராக்கிக்கணும். அதுக்கப்புறம் நெய்யில் வந்துட்டு முந்திரி, திராட்சை இது தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கம்பு மாவையும் நெய் விட்டு நல்லா வறுத்துக்கணுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வெல்லம். அதை வந்து கம்பி பதம்லாம் தேவையில்லை. வெல்லம் வந்துட்டு நம்மளுக்கு வெறுமனே சுடு தண்ணியில் கரையிற அளவுக்கு இருந்தால் போதும். அந்த அளவுக்கு கரைஞ்சால் போதும். அதை கரைஞ்சி அதை வடிகட்டிக்கிட்டுங்க. என்னென்னா வெல்லத்தில் வந்துட்டு தூசி தும்பு இருக்கும் பார்த்தீங்களா, சத்தைகள்லாம் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு வெல்லத்தை வடிச்சிக்குங்க சுடு தண்ணி விட்டு. அவ்வளோதாங்க. கம்பு மாவில் நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலை, அதுக்கப்புறம் வறுக்கடலை, பாசிப்பருப்பு மாவு, இது அத்தனையும் சேர்த்து எள்ளு கொஞ்சம் போட்டிருக்கேன். கொஞ்சம் எள்ளு வந்துட்டு நான் பொடிச்சும் போட்டிருக்கேன். கொஞ்சம் அங்கங்கே தென்படட்டுமே அப்படின்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் எள்ளு போட்டிருக்கேன். இது அத்தனையும் ஒன்று போல் கிண்டி கிளறி அந்த இறக்கி வச்ச வெள்ளை பாகு, அதாவது கம்பி பதம் இல்லாத ஒரு கரைஞ்ச வெள்ளை பாகு, அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி கையில் கொஞ்சம் நெய் தடவி சின்ன சின்ன உருண்டையாக நம்மளுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இதை வந்து எனக்கு ஆர்டர் கேட்டிருக்காங்க, அதுக்காக நான் செய்திருக்கிறேன். எனக்கு ஒரு 40 உருண்டை கிட்ட எனக்கு தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கான ஒரு ப்ரிப்பரேஷன் தாங்க இது. செய்து முடிச்சிட்டேன். சாப்பிட்டும் பார்த்தோங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கம்பில் வந்துட்டு ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. நம்ம எவ்வளோ நாள் இதை சாப்பிடாம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கே ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன்னா இது அவ்வளோ சத்து மிகுந்த உணவாக இருக்குது. இதில் வந்துட்டு இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, நார் சத்து அதிகமாக இருக்குது. இதை வந்து பெண்கள், குழந்தைகள் கட்டாயம் எடுத்துக்கணும், ஆண்களும் எடுத்துக்கணும். முக்கியமாக பெண்களுக்கு வந்துட்டு இந்த மாதவிடாய் கோளாறு இருக்கும்போது இரும்பு சத்து அதிகமாக இல்லாமல் இரத்த சோகையாக இருப்பாங்க. அவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு ஏற்ற உணவுங்க இந்த கம்பு லட்டு. தவறாமல் நீங்கள் கம்பு எந்த வகையிலையாவது எடுத்துக்கோங்க. வெயில் காலம்னா நம்ம கம்பம் கூழ் செய்து சாப்பிட்லாம், கம்பம் களி செய்து சாப்பிட்லாம். ஆனால் இப்போ குளிர்காலம், மழைக்காலம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. கொஞ்ச நேரத்தில் இவ்வளவும் நான் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிட்டேன். எனக்கு இப்போ ஆர்டர் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த பாக்ஸில் தாங்க எல்லாத்தையும் நான் அடக்கணும். எனக்கு ஒரு 40 லட்டு கிட்டே கேட்டிருக்குறாங்க. இது எத்தனை வருதுன்னு தெரியல, நான் கவுண்ட் பண்ணல. இனிமேல் தான் எடுத்து இந்த மாதிரி பாக்ஸில் வந்து எல்லாத்தையும் நான் அடக்கணும். ரொம்ப நல்லா இருக்குங்க. என் பசங்களே வந்துட்டு டக்கு டக்குன்னு ஒரு 4-5 சாப்பிட்டுட்டாங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி செய்து பாருங்கள். Okay friends.